ஆயிரத்தை நூறு ஆண்டாகுதே மீலாதுன்னபி நிகழ்ந்து பூமியிலே ஆயிரத்தை நூறு ஆண்டாகுதே மீலாதுன்னபி நிகழ்ந்து பூமியிலே அகிலம் படைக்கப்பட முன்னே வல்லோன் படைத்த நூறொழியே ூருல்லா முஸ்தப கண்மணி ரசூலுல்லா ஆயிரத்தைநூறு ஆண்டாகுதே மீலாதுன்னபி நிகழ்ந்து பூமியிலே ஆயிரத்தைநூறு ஆண்டாகுதே மீலாதுண்ணபி நிகழ்ந்து பூமியிலே முன் வந்த நபிமாரின் முன் அறிவிப்பை போலவே அது போலே வேதங்களிலும் தெளிவாக கூறியதே வந்த நபிமாரின் முன் அறிவிப்பை போலவே அது போல வேதங்களிலும் தெளிவாக கூறியதே பார்த்து காத்திருந்த நன்னாலும் வந்ததே மீலா நபி ஒளியும் பிரகாசம் தந்ததே அகிலம் படைக்கப்பட முன்னே வல்லோன் படைத்த நூறொளியே முத்து முஹம்மது நூருல்லா முஸ்தபா கண்மணி ரசூலுல்லா ஆயிரத்தை ஐநூறு ஆண்டாகுதே மீலாதுன்னபி நிகழ்ந்து பூமியிலே அகிலம் படைக்கப்பட முன்னே வல்லோன் படைத்த நூறொழியே முத்து முஹம்மது நூறுல்லா முஸ்தப கண்மணி ரசூலுல்லா முத்து முஹம்மது நூறுல்லா முஸ்தப கண்மணி ரசூ